ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal என்ன ஆச்சுன்ட்டு பார்க்கலாமா? இங்கே வந்து அபிக்கு வந்து ஃபேமிலியே வந்து அப்பா வேறு லெவலில் வந்து ஹாப்பி பர்த்டே வந்து கொண்டாடுறாங்கங்க. அந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு கேக் வெட்டி யாருக்கு ஊட்டுவாங்கன்ட்டு ரொம்ப எல்லாம் ஆவலோடு இருக்கிற டைமில் அங்கே எதிர்பார்ட்டி நம்ம முரளி வந்து அபி ராகவுக்கு ஊட்டாத, ராகவுக்கு ஊட்டாதன்ட்டு இவர் வந்து சொல்லினே இருப்பார். அங்கே பாட்டி கேக் கட் பண்ணோன்னே அபி ஃபஸ்ட்டு எடுத்து ராகவுக்கு ஊட்டுன்னும் போது அந்த இடத்துல நம்ம அபி வந்து அப்படியே மனசில் இருக்கிற ஒரு ஆசையோடு ராகவுக்கு எடுத்துன்னு போய் கொடுக்குற டைமில் சிடுமூஞ்சி பாஸ் இப்பயாவது ஒரு ஹாப்பி பர்த்டே சொல்லலாம்ல, என்ன உனக்கு அவ்வளோ ஈகோ என் மேலே உனக்கு, ஆனால் இன்னைக்குள்ளே நீ எனக்கு ஹாப்பி பர்த்டே சொல்ல மகனா அவ்வளோதான் உன்னை தொலைச்சிடுவேன்ட்டு உடனே நம்ம ராகவ் வந்து எல்லாரும் இருக்கிறாங்கன்னு ரொம்ப டீசெண்டாக வந்து அப்படியே கேக்கை வாங்கிக்கிறாருங்க. இந்த சைடு திரும்பி எல்லாருக்கும் நம்ம அபி கேக் ஊட்டுற டைமில் இங்கே முரளிக்கு எடுத்துன்னு போய் கையில் கொடுக்குற டைமில் நம்ம முரளி வந்து அப்படியே அபி மேலே இருக்கிற ஆசையில் அப்படியே கையை பிடிச்சி ஹாப்பி பர்த்டே ஹாப்பி பர்த்டேன்ற.